Hello மக்களே, welcome back to another.
இந்த கௌசிக் வந்தா
இப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து மறுபடியும் நம்மளோட பழைய காலத்துக்கு போக போறோம். WWE game வந்து PS2 விளையாட போறோம். நம்ம கூட விளையாடுறது யாருன்னா சுல்தான், நம்ம நண்பர் சுல்தான். இது வந்து எங்க தலை, தலை மூஞ்சி காமி. தலை பேர் உமர், இவர் பேர் நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய விளாக்ஸ்ல, சுல்தான் முதுசீர்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இப்போ 4 பேர் போய் கேம் விளையாட போறோம், என்ஜாய் பண்ண போறோம்.
ரகளைகள் ஆரம்பம். பொம்பளைகளை தொடக்கூடாது, பொருள்களை விடக்கூடாது.
இதெல்லாம் இறந்த காலம் தான், கடந்த காலம், நாம கடந்து வந்த காலம், பொற்காலம், குளோரியஸ் பாஸ்ட்.
ஏய், அண்ணன் சொல்ற கோல்டு பர்க் மாறா.
நான் கோல்டு பார்க் எடுத்துக்கிட்டேன்.
கோல்டு பர்க் அண்ணன் கொண்டல் ரகீங்களா?
அண்டர்டேக்கர் யாரு?
ஏய், ரக்க மரணார ஜல்தி.
Waiting.
இன்னைக்கு ரெண்டே பேருக்கு தான் போட்டி.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் கொடுப்பா.
யார் யார் டீம் இப்போ?
நானும் தலை டீம்.
நானும் நீ.
சுல்தானும் அனீஸ். இல்லப்பா, மாத்தியாச்சு. நீங்க ரெண்டு பேரும்.
சரி, ஓகே ப்ரோ, பாத்துக்கலாம். ஆ.
இதெல்லாம் ஸ்டார்ட் கொடுங்க.
வா தேவா, எக்ஸ் தான் ஸ்டார்ட் ஓ தேவா, வா ஏ தேவா.
சரி.
ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஸ்டார்ட்டே ஒர்க் ஆக மாட்டேங்குது.
போங்க, கேக்கதா ஸ்டார்ட்.
2 மணி நேரமா? ஏண்டா, 2 மணி நேரமா நெருப்புல இருந்து வெடிக்காம இருக்கிறதுக்கு பேரு வெடிகுண்டா? இது வெறும் குண்டா?
ஸ்டார்ட்
போடு ப்ரோ, பாத்துக்கலாம்.
स्टार्ट देना दिल्ला तक इधर कुछ एंट्रेंस देना इसका भी होगा नहीं पता वहां।
என்னடா ஸ்டார்ட்டே ஒர்க் ஆக மாட்டேங்குது?
एग्जर है तो एग्जाम इसे हाफ एन आवर चल तारा।
அச்சா காம்.
ரைட், ஆள ப்ரோ.
ஆ, மேட்ச் ஸ்டார்ட்ரா.
Okay bro.
இந்த கொண்டு வச்சு மோத் தாத்தா தம்பி ஓட்டா தம்பி ஏ பாபா.
டேய், சும்மாறா.
ஏய் போடா.
இவன் டேய், காலெல்லாம் இழுக்கிறான் மச்சான்.
மச்சான்.
நாய்ங்க பாரு, ரெண்டு பிஸ்கட் போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
மச்சான், இன்னைக்கு எல்லாம் வெறியில இருக்க.
அங்க வாரங்க.
அம்பேர், ஏய் நீ யாரா டேய் எனக்கு ரூல் சொல்றதுக்கு? இருடா, இருடா.
நம்ம பேருக்கே போடுறான் பாரு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு என்ன மீறப்படும்.
வராங்க.
நான் என்ன வயசு பிள்ளையாடா, என்னைய வச்சு சுத்திட்டு திர்றா இவன் அர்றா.
Who wants to fight? What is this, Kumar? You have made a blunder.
நாம தான் ஜெயிச்சோம்.
மக்களே, ஃபர்ஸ்ட் மேட்ச் முதல் டீம் ஜெயிச்சிருச்சு. இந்த கேம் வந்து நான் ஜான்சினாக்கு டெடிகேட் பண்றேன், என் தலைவனுக்காக. ஏய் நல்லா நகரே.
டேய் என்னடா பேச்சு பேசுற நீங்க? என்ன பேச்சு பேசுற நீங்க?
ஏய், அது யாரா அழுத்துறது? டேய்
யார்?
ஏய் ஏய், லட்கோ மரோரா.
ஏய் என்னடா இது, எல்லா மேட்ச் என்னடா மேட்ச் போறீங்க?
நான் யூடியூபர்.
யூடியூப்ல போடுறோம்பா. இப்ப நீ வாங்க காய்ஸ், இவர்தான். உன் பேர் என்ன? ஷாஷாவா? ஷாஷாந்த். இவர்தான் ஓனரு கடையோட.
ரொம்ப அழகா இருக்கடா. ஃபேமிலி மொத்தம் உப்புமா சாப்பிட்டே வளர்றீங்களாடா கண்ணா.
இப்போ
யார்ப்பா இது?
நான் தான்டா லியோ, லியோ தாஸ்.
ஐயோ
ஐயோ, ஏய் மேல வாங்கடா.
ஏய் மேல வா பை. மேல வரேன். ஏய் யாரு உப்பரா?
ஏய் மேல வாங்கடா டேய்.
அங்க பாருங்க. ஏய் அவன் கொஞ்சம் அடிச்சா ரத்தம் வந்துரும்டா. என் ஆசை இதாயிடும்டா.
தூக்கி போடா அவனை.
போடுறா இப்ப.
அடி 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 அடி.
ஸ்மாக்க.
மொட்டை வர்றாங்க.
அது பார்த்தா தான்டா எனக்கு எரிச்சல் ஆகுது.
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே. நீ மறுபடியும் எங்கிட்ட தொட்டு இருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
அண்டர்டேக்கரோட கை
மூணு பேரு நான் ஒத்தாள்றா டேய்.
நோ தப்பாக்குதுண்ணா.
டேய் அப்படி இல்லடா.
அடி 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 அடி.
என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கிறான். ஏன்டா அப்படி?
ஏய்
ஏய் ஏய் நிச்சயத்தர
ஏய் மேட்ச் தான் மேட்ச் போதல.
ஏய் எல்லாம் ஏய் என்ன
பிளட் ரைஸ்
ஏன்டா டேய் எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்
நம்ம எல்லாம் சேர்ந்து இவனோட ரத்தம் வைக்கணும். ஜெயிப்போம் ஜெயிப்போம்.
இப்போ என்ட்ரி, அதாவது ஹீரோ என்ட்ரி.
ஏய் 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 பிராக் லெஸ்னர் யார்?
ஏய் வடசனி போதானே பொண்டாட்டி போகாதீங்க போகாதீங்கன்னு. ஏய் கிந்த கிந்த மாறமா.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் மாறா. ஏய்
வேணாம், நம்ம ஜெயிக்கலாம் நம்ம ஜெயிக்கலாம் நம்ம ஜெயிக்கலாம் கைஸ்.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
டேய் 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 என்ன பத்தி பேசு.
இரு இரு இரு, அவன் அடிச்சு முடிக்கட்டும் போலாம். இரு
போடா போடுடா
போட்டு அப்படி போய்ங்கடா. ஐயோ
டேய் எந்திர வேண்டாம் இப்போ.
அதான் ஒருத்தனை பேர் மூணு பேர் அடிக்கிறீங்கடா. டேய்
ஏன்னா உள்ள
Emotional damage.
ரத்தம் வர வைக்கணும்.
நீ
மட்டும் ரத்தம், நீ மட்டும் ரத்தம் வராம ஜெயிச்சு இதாயிட்டா.
ஏய்
போடுறா ஸ்மாக். ஏய்
ஏய் என்ன ஏன்டா அடிக்கிற?
Sorry dude.
இப்போ போய் எடுறா அவன, அட்றா அவன. எழவே கூடாது.
ஏய் ஜான்சினா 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 அடி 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 அவன அடி அடி ஜான்சினா அவன அடி ஜான்சினா.
அடி அடி எக்ஸ் எக்ஸ் தேவா.
ஆ அடி அடி அப்படியே விடாம அடி, ரத்தம் வரைக்கணும். ஏய் பின்னாடி வந்துரு பின்னாடி வந்துரு, கால் பிடிச்சி இழுத்துருவான். வாங்க. ஏய் வாடா அண்டர்டேக்கர் உள்ள வாடா. ஏய்
ப்ரோ
இல்ல மாப்ள உன்னை வெட்டலாம் ஒரு ஜாலியா இருக்கு.
என்ன ஜாலியா இருக்கு?
டென்ஷனா
மட்டும் வெட்டி வெட்டிட்டு இருக்கீங்க. அப்ப இருந்து பாக்குறேன் இவன் என்ன வெட்டுறான்.
ஏன்டா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ?
மொட்டா
தெரியாம பேசுறா. ஏய் வாடா, ஒத்த கொத்த நிப்போம்டா, அடிச்சு பாப்படா. வாடா.
சாமி நீங்க போங்க, நீங்க பெரிய ஆள் தான் போங்க.
சிம்மக்கல்ல வச்சு வெட்டுடா.
மகளே மாதிரி அண்டர்டேக்கர் பிளட். ஏய்
நான் மூணு பேருக்கு அடிச்சிருக்கேன், அவன் ஒருத்தன் தான் அடிச்சிருக்கான்.
ஏய் இப்போ எல்லாம் சமம்டா.
தலா என்கிட்ட வராதீங்க.
அடிங்கடா.
ஓடா ஓடா
ஆ காய்ஸ் வாங்க நம்ம குரூப் டான்ஸ் ஆடலாம்.
ஓடா வாடா, முடிஞ்ச வாடா. முடிஞ்ச வாடா.
ஏய் வந்து.
வெறும் ஹேட்டு தான் இருக்கு. இவன் அவனை திட்டுறான், அவன் இவனை திட்டுறான், சண்டை போட்டு சாவுறாங்க. ஒரு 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 ஒற்றுமையே இல்லை.
ஜான்சினா வாடி. ஆ ஜான்சினா இப்போ பின்ஃபால் பண்ணி நீ ஜெய். தல தல நீ ஜெயிக்கலாம். ஓ கொடுத்து ஓ கொடு, ஓ டவுன். ஆ ஏய் இரு பிளாக் லேசர்.
சாரி ப்ரோ சாரி bro. நீயா?
ஆ இரு விடு விடு ஜெயிக்கணும். 1 2 3 தான்.
ஐயா, நாங்க ஜெயிச்சிட்டோம் guys.
Bro, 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 bro. Wow. The king.
மக்களே, மேட்சோட ரிசல்ட் என்னன்னா first match draw. First match இது அவங்க ஜெயிச்சது. டேபிள்ல நான் எடுத்து ஒருத்தன் அடிச்சதுனால தோத்துட்டோம். ரெண்டாவது மேட்ச் டிரா, மூணாவது மேட்ச் தலை தான் வின்னரு.
கடைசி மேட்ச் எல்லாரும் சேர்ந்து இவனை
ரத்தம் வர வச்சிட்டோம். ஆம்பளைலாம் இல்ல. இவனுக்கு மக்களே, இவனுக்கு நல்லா கேம் ஆட தெரியும். அதனால தான் நாங்கள் பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தலையை ஜெயிக்க வச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். அடுத்த ஒரு புது இடத்தோட புது vlog வீடியோவில் சந்திக்க வரைக்கும் stay safe, stay tuned, tata, bye bye.
See you next time, everybody.
Bye. <laughs>